அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம், அதாவது கூடுதுறையின் சிறப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவானி சங்கமேஸ்வரர் கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் கொங்கு நாட்டு தலங்களில் ஒன்றாகுங்க. திருநானா என்றும் அழைக்கப்படுதுங்க. இத்தலம் ஈரோடு மாவட்டம் பவானி என்னும் ஊரில் அமைந்துள்ளதுங்க. தென் திரிவேணி சங்கமம் என்றும் அழைக்கப்படுகின்ற இத்தலம் 4 மலைகளும் இடையில் அமைந்துள்ளதுங்க. பவானி, காவேரி மற்றும் கண்ணுக்கு புலப்படாத அமிர்த நதி என்ற 3 நதிகளும் கூடும் இடந்தாங்க கூடுதுறையாகுங்க. 3 ஆறுகளும் கூடும் இடத்தில் உள்ளதால் இக்கோவிலில் சிவன் சங்கமேஸ்வரர் என பெயர் கொண்டுள்ளாருங்க. பவானியில் காவிரியில் கூடும் இடத்தில் வடகரையில் சுமார் 4 ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்த கோவிலுக்கு 2 வாயில்கள் உள்ளனங்க. கோவிலின் முதன்மை கோபுரம் வடக்கு திசையில் 5 நிலைகளையும் 7 கலசங்களையும் கொண்டு அமைந்துள்ளதுங்க. சுயம்புலிங்க மூலவர் சங்கமேஸ்வரர் ஆவாருங்க. இறைவி வேதநாயகி அல்லது வேதாம்பிகை என்று அழைக்கப்படுகிறாருங்க. இக்கோவிலில் ஆதிகேசவன் பெருமாளுக்கு சவுந்தரவல்லி தாயாருக்கும் சன்னதிகள் அமைந்துள்ளன. சைவ வைணவ ஒற்றுமைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறதுங்க. இறைவியின் சந்நிதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளதுங்க. அதன் வலப்பக்கம் அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். சுப்பிரமணியர் சன்னதி உள்ளதுங்க. அதற்கடுத்தாற்போல் மூலவர் சன்னதி உள்ளதுங்க. அருகில் விஸ்வகரேஸ்வரர் திருவுருவம் 3 கால்கள், 3 கைகள், 3 தலைகளுடன் காணப்படுதுங்க. திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு வருகை தந்தபோது அவருடைய அடியார்களை சுரநோய் பிடிக்க இங்குள்ள ஜிஸ்வகரேஸ்வரை வழிபட்டு அவர்கள் நோயிலிருந்து விடுபட்டதாக கூறப்படுதுங்க. இக்கோவிலில் தெற்கு பக்கம் 63 நாயன்மார்கள் திருவுருவங்கள் உள்ளனங்க. இலந்தை மரம் பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தின் தல விருட்சமாகுங்க. வேதமே மரவெடுத்து வந்திருப்பதாக மரபுகள் கூறப்படுதுங்க. இக்கோவிலில் உள்ள சனீஸ்வர பகவான் சந்நிதி மிகவும் சக்தி வாய்ந்ததாக கூறப்படுதுங்க. மேலும் இக்கோவிலில் உள்ள அமுதலிங்கம் சிறப்புடையதாகுங்க. லிங்கத்தின் பான பகுதியை எடுத்து இடையில் வைத்து கொண்டு ஆவுடையாரை வலம் வர குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் ஆடி 18 நீராடுவதை சிறப்பாக கூறப்படுதுங்க. சித்ரா பௌர்ணமி, ரத சப்தமி, சித்திரையில் வரும் 13ஆம் நாட்கள் திருவிழா போன்ற விழாக்கள் சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுதுங்க. வட இந்தியாவில் கங்கையுடன் யமுனை, சரஸ்வதி நதி இரண்டும் சங்கமிக்கும் தலம் திரிவேணி சங்கமம், அதாவது அலகாபாத் என்று அழைக்கப்படுதுங்க. இங்கு சரஸ்வதி நதி கண்ணுக்கு தெரிவதில்லைங்க.
பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்திற்கு 2 நுழைவாயில்கள் உள்ளன. ஸ்ரீ சங்கமேஸ்வரர் கோவிலில் பிரதான கோபுரம் வடக்கு திசையில் 5 நிலைகளை கொண்டுள்ளதுங்க. பவானி கூடுதுறை பாவம் போக்கி புண்ணியம் அளிக்கும் சக்தி வாய்ந்த தலமாக திகழ்வதால் ஆடி அமாவாசை, தை அமாவாசை நாட்களில் இங்கு நீராடி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகுந்த விசேஷம் என்பது ஐதீகமாகுங்க. இதனால் பித்ரு தோஷம் நீங்கும் என்பார்கள். பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் ஒரு முறை குளித்து சென்று ஸ்ரீ சங்கமேஸ்வரரை வணங்கினால் முக்தி நிச்சயம் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகுங்க. அம்மன், நதி, தலம் மூன்றும் ஒரே பெயருங்க. பார்வதியின் திருநாமங்கள் பலவற்றுள் பவானியும் ஒன்றுங்க. இந்த பெயரே நதியின் பெயராகவும் தலத்தின் பெயராகவும் அமைந்துள்ளது மிக சிறப்பானதாகுங்க. இத்தலத்தில் வந்து நீராடி இறைவனை தரிசிப்பவர்களுக்கு யாதொரு தீங்கும் நெருங்காது. எனவே இத்தலத்துக்கு திருநானா என புராண பெயரும் உண்டுங்க. ஸ்ரீ வேதநாயகியின் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளதுங்க. இந்த சன்னதியின் வலப்பக்கம் ஸ்ரீ சுப்பிரமணியர் சன்னதியும் அமைந்துள்ளதுங்க. இதையடுத்து மூலவரான சங்கமேஸ்வரரை கண்ணார தரிசித்து மனதார வணங்கலாங்க. அம்பாளுக்கும் சாமிக்கும் நடுவே ஸ்ரீ சுப்பிரமணியர் அமைந்திருப்பது சோமஸ்கந்த அமைப்பாகுங்க. இது ரொம்பவே விசேஷம் என்பாங்க. இங்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்து மனமுருகி பாடியுள்ளார் அருணகிரிநாதர். சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் திருப்பணிகள் மேற்கொண்ட ஆலயம் பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம் ஆகுங்க. ஆண்டுதோறும் மாசி மகம் ரத சப்தமி 3ஆம் நாள் சூரியனின் ஒளி ஸ்ரீ சங்கமேஸ்வரர், ஸ்ரீ வேதநாயகி, ஸ்ரீ சுப்பிரமணியர் மீது பட்டு சூரிய பூஜை நடப்பது இங்கு சிறப்பாகுங்க. ஸ்ரீ வேணுகோபாலர் சன்னதிக்கு பின்புறம் பசுவின் சிற்பம் உள்ளதுங்க. இந்த பசுவின் முன்பகுதியிலும் பின்பகுதியிலுமாக 2 தலைகள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இங்கு பெருமாளுக்கும் தாயாருக்கும் நடுவே ஸ்ரீ யோக நரசிம்மர் ஸ்ரீ லட்சுமியுடன் சாந்த சொரூபமாக காட்சி தருகிறாருங்க. இவரை வணங்கினால் சகல யோகமும் கைகூடி வரும் என்பது நிச்சயங்க. பூலோகத்திலுள்ள புனித தலங்களை தரிசிக்க விரும்பிய குபேரன் இந்த தலத்திற்கு வந்தாருங்க. இந்த தலத்தில் ஞானிகள், முனிவர்கள், கந்தர்வர்கள் அனைவரும் தவம் செய்வதை கண்டார். அத்துடன் மான், புலி, சிங்கம், யானை, காகம், நாகம், எலி ஆகிய அனைத்து உயிரினங்களும் சண்டையின்றி ஒன்றாக நீர் அருந்துவதுடன் தவம் செய்யும் பக்தர்களுக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருப்பதையும் பார்த்து ஆச்சரியம் அடைந்தாருங்க. அதில் நெக்குருகி போன குபேரன் தவம் இருந்து சிவனருள் பெற்ற தலந்தாங்க இது. அவனது தவத்தில் மகிழ்ந்து ஹரியும் சிவனுமாக வந்து அவருக்கு காட்சி தந்தருளினாருங்க. குபேரனே, என்ன வர வேண்டும் என்று கேள் என்று இறைவன் கேட்க, அருளரசன் என்னும் உன் பெயரால் இந்த தலம் விளங்கி உன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அள்ளித்தர வேண்டும் என்று அவர் வேண்டினாருங்க. அன்றிலிருந்து குபேரன் இத்தலம் தட்சிண அலகை என்று பெயர் பெற்றதுங்க. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி ஸ்ரீ சங்கம விநாயகரையும் ஸ்ரீ சங்கமேஸ்வரரையும் வழிபட்டு இலந்தை பழத்தை சாப்பிட்டால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகுங்க. பவானி சங்கமேஸ்வரர் ஆலயமானது முதல் பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட பழமையான ஒன்றாகுங்க. இக்கோவிலின் பறவை கண்ணோட்டம் இரண்டு நதிகளால் சூழப்பட்ட ஒரு தீவாக காணப்படுதுங்க. பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தின் நுழைவாயின் இடதுபுறம் கோட்டை விநாயகர், வலதுபுறம் கோட்டை ஆஞ்சநேயர் சன்னதிகள் உள்ளன. பிரதான கோபுரத்தில் உள்ள ராஜ கணபதி மற்றும் முத்துக்குமாரசாமி, அதாவது முருகன் சன்னதிகள் உள்ளன. விநாயகர், முருகன் மற்றும் அவரது துணைவிகளான கஜலட்சுமி, 63 நாயன்மார்கள், ஜிரகேஸ்வரர் நடன கோலத்திலும் பஞ்சபூத லிங்கங்கள், காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, அமிர்தலிங்கம் மற்றும் ஜேஷ்டா தேவி ஆகியோரின் சன்னதிகளை மாடவீதிகளில் காணலாம். இக்கோவிலில் ஆதிகேசவ பெருமாள், சௌந்தரநாயகி, யோக நரசிம்மர் ஆகியோரின் தனித்தனி சன்னதிகளும் உள்ளன. பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம் என்பது மிகவும் பிரபலமான தலமாகுங்க. இங்கு நாகதோஷம் உட்பட அனைத்து தோஷங்களுக்கும் பரிகாரம் நடத்தப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு நாளில் காவிரி மற்றும் பவானி நதியின் சந்திப்பில் ஏராளமான பக்தர்கள் நீராடி செல்வதை காணலாங்க. இந்த கோவிலில் மக்கள் நலனுக்காக தினமும் கோமாதா பூஜை, அதாவது பசு பூஜையானது நடத்தப்படுதுங்க. இந்து புராணங்களில் பசுக்கள் மதிக்கப்படுகின்றன. ஏனெனில் ஒரு பசுவின் ஒவ்வொரு உடலில் உள்ள பாகமும் ஒரு தனி கடவுள்கள் அல்லது தெய்வங்களுக்கு காரணமாகுங்க. அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இக்கோவிலின் முருகப்பெருமானை போற்றி உள்ளாருங்க. தட்சிணாமூர்த்தியின் சன்னதியானது சிக்கலான சிற்பங்கள் மற்றும் உருவச்சிலைகளுடன் அழகாக கட்டப்பட்டுள்ளதுங்க. 63 நாயன்மார்களின் உருவச்சிலைகளும் ஒரு சில படிகளில் அழகாக அமைக்கப்பட்டுள்ளனங்க. நவராத்திரி கொலு போல் கட்டப்பட்டுள்ளதுங்க. அம்பாள் சன்னதிக்கு எதிரே ஒரே மாதிரியான இரண்டு கல் சிற்பங்கள் உள்ளனங்க. தண்ணீர் அல்லது பாலூட்டினால் சிலைகளில் ஒன்று புன்னகைப்பது போலவும் மற்றொன்று கண்ணீர் சிந்துவது போலவும் இருக்குங்க. இது அந்த காலத்தின் கலை சிற்பங்களை எடுத்து காட்டுகின்றனங்க. சூரியன் மற்றும் சந்திர கிரகணத்தின் போது காவிரி மற்றும் பவானி நதிகளில் சங்கமிக்கும் இடத்தில் நீராடுபவர்கள் மோட்சம், அதாவது முத்தி அடையலாம் என்பது நம்பிக்கையாக கூறப்பட்டு வருதுங்க. பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அமிர்தலிங்கத்தை வழிபட்டா குழந்தையில்லா தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக கூறப்படுதுங்க. தென்னகத்தின் காசி என்று போற்றப்படும் பவானி கூடுதுறையில் காவேரி, பவானி மற்றும் கண்ணுக்கு புலப்படாத அமுத நதிகள் கூடுமிடம் தட்சிண பிரயாகை என்று அழைக்கப்படுதுங்க. கூடுதுறையில் முழுகி எழுந்து சங்கமேஸ்வரரை வழிபட்டால் தோஷங்கள் நீங்குவதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் நாடி வரும் இடமாக உள்ளதுங்க. காவிரி நதி ஒரு புறமும் பவானி நதி மறுபுறமும் சூழ்ந்திருக்க எழில் சூழ்ந்த தீவு போல காட்சி அளிக்கின்றதுங்க. 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது பவானி சங்கமேஸ்வரர் ஆலயமாகுங்க. இக்கோபுரத்தை ஒட்டியே வைகுண்ட வாசலும் உள்ளதுங்க. இக்கோவிலில் உள்ள கல் சிற்பங்கள் புராண கதைகள், தேவார கதைகளில் விளங்குவது போல அமைக்கப்பெற்றுள்ளதுங்க. சங்கமேஸ்வரர் கோவிலில் அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட ராஜகோபுரம் வடக்கு திசை நோக்கி அமைந்துள்ளதுங்க. பவானி கூடுதுறையில் முழுகினால் எதிர்காலத்தில் நல்ல பயன்கள் கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.